உழைப்பை கொடுத்து லட்சியத்தை நோக்கி இங்க கிட்டே இருக்கணும் அதுதான் இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம தான் வெற்றி பெற போறோம் அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி தொடங்கியது இதுதான் ஹெட்லைன்ஸ் இதை நான் ஆணவத்தில் சொல்லல உங்க உழைப்பு மேலையும் ஆட்சியின் சாதனை மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில சொல்றேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் இந்த மாபெரும் முன்னெடுப்ப வெற்றியடைய வச்சிருக்கக்கூடிய கழகத்தின் ரத்து நாளங்களான உடல் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மேடையில் இருந்து என்னுடைய பாராட்டுக்களையும் இந்த சல்யூட் மூலமா சொல்லிக்கிறேன் மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மாநகர ஒன்றிய நகர பகுதி பேரூர் கடக செயலாளர்கள் ஒன்னா பார்க்கும் போது உங்க முகங்கள்ல நாம் உதயசூரிய பார்க்கிறேன் பாஜகவினுடைய பகல் கனவு திமுக இந்த மண்ணில் இருக்கிற வர அந்த பகல் கனவு நிச்சயம் நிறைவேறாது ஐந்தாண்டு காலம் வளப்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டை கவலீகரம் செய்து நாசம் செய்ய திட்டமிடும் கூட்டத்தை வேரோடும் பேரடி மண்ணோடும் வீழ்த்தியாகும் இந்த செய்தியை உங்க மாவட்டத்துக்கு நகரத்துக்கு கிராமத்துக்கு எடுத்து சொல்லுங்க நான் கேட்டுக்கொண்ட சொல்லுங்க ஒவ்வொரு தொண்டரையும் நான் விசாரிச்சதாக சொல்லுங்க நான் அவங்களை நம்பித்தான் இருக்கேன்னு சொல்லுங்க தொண்டர் இருக்க தைரியத்தில் தான் தலைவர் இருக்கிறான் மறக்காம சொல்லுங்க தமிழ்நாடு தலை குனியாது தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டோம் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தமிழ்நாடு தமிழ்நாடு தலைகுடியாது என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறோம்